எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணியாச்சா, எந்த குரூப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ITK 2.2 வந்து நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிய போகுது. ஸோ கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மந்த் வந்து பைசாவும் வாங்க போகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து ITK 2.0வில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெலகிராம் குரூப் வந்து நியூவாக ஓப்பன் பண்ணி, ஸோ அதில் வாலண்டியர்ஸை வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ITK எடுக்கிறவங்க மட்டும்தான் இதில் வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த லிங்க் வந்திருக்கும். நீங்கள் வந்து ITK 2.0 Telegram குரூப்லேருந்து ஜாயின் பண்ணி தான் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சேலரி பற்றி உங்களுக்கு எவ்வளோ இருந்தால் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.